அப்பா கிஃப்டாக வெடி பாக்ஸ் வாங்கி கொடுத்தாலும் அத்தனை வெடிகளில் இந்த வெடியை மட்டும்தான் நான் பயன்படுத்துவேன்னு ஸ்ரீ சொல்லியிருப்பான் பாருங்க. எவ்வளவு இருந்தாலும் நாம் எதை செலக்ட் பண்ணுறோங்கிறது தான் விஷயம்.
இவ்வளோதான் நம்ம வந்து தீபாவளிக்கு வெடிக்க போகுது. இதனால் வந்து நான் மட்டும் வெடிக்க போகிறது, டிட்டியும் நானும் சேர்ந்து வெடிக்க போகிறோம். இந்த மாதிரி வெடியெல்லாம் வெடிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு சத்தம் இல்லாத வெடியாக பார்த்து வெடிக்கலாம். Happy Diwali. Happy
சாமி கும்பிட கூப்பிட்ட உடனே டிட்டி வந்து உட்காந்துட்டான். கட்டை தான் எங்கன்னு தெரில.
திருநூறு அந்த தட்டில் இருக்கு வருமா.
மா பண்ணே
மாடியில் இருக்கிற கட்டை கீழே இறங்க யோசனை.
சொல்லக்கூடாது, கொடுக்கணும்.
வா வா, சாமி கும்பிட முடியா.
இவன் நான் சாமி கும்பிடுவேன். இவன் வரான்.
பார்த்து மெதுவா மெதுவா.
இரு, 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 இரு.
இங்கிட்டு ஓரமா, அங்கே ஓரமா வா, ஓரமா வா, ஓரமா. ஆ வா வா
போ வா.
வா, சாமி கும்பிடுவோம் அப்படியா.
ரெண்டு பேரும் வந்துட்டானுங்க. வெயிட்டிங்கில் போட்டு வைப்போம். வெடியே வெடிக்காமல் தீபாவளி கொண்டாட முடியும் அப்படின்னா சிவகாசி மக்களையும் கொஞ்சம் யோசிக்கணும். பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் கொஞ்சம் கஷ்டமான நாளாக தான் இருக்கும் தீபாவளி. கட்டையை கண் முன்னால் தான் காட்டிக்கிட்டு இருக்கோம் வெடிக்கு எவ்வளோ பயப்படுறான்னு. டிட்டி அப்படி கிடையாது, இருந்தாலும் சத்தமில்லாத வெடியை வெடிப்போம். எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வந்த சீர்காசுங்க. வருஷ வருஷம் தீபாவளி பொங்கலுக்கு கரெக்டாக சீர்காசு வந்துடும் அம்மா கையிலேருந்து. வீட்டில் வாழ்ந்த முன்னோர்களுக்கான படப்பு தான் இது. முன்னோர்களை மனசில் நினச்சிக்கிட்டு டிட்டிக்கும் கட்டைக்கும் திருநீர் பூசி விடுறாரு ஸ்ரீயவின். சாமியை கும்பிட்ட உடனே சாப்பிட உட்காந்துருவான். ஆனால் கட்டை மாடியில் போய் சேஃபாக ஒளிஞ்சிக்க தான் நினைப்பான். வெயிட் பண்ணுங்க, ஸ்ரீ எங்கள் அம்மா கிட்ட பண்ணுற சேட்டையை பார்த்துட்டு போங்க.
கூட்டிட்டு போவேன்.
tamilachi தொண்ணூறு சார்பாக எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளிங்க.
ஒட்டு ஒட்டு அடிச்சிடறேன், இருக்கு. அதான் சொல்லுவேன் இப்படி சொல்லி மொத்தமாக முடிச்சு விட்டு போயிரு. வந்து இப்படி ஆயிரும். அப்புறம் இங்கே ஒரு லேயராக போயிடும், அங்கே ஒரு லேயராக போயிடும்.
தாத்தா தாத்தா வருதுடா, தாத்தா வருதுடா.
ஐநூறுரூவா போட்டு இன்னொரு பத்தாயிரரூவா கொடுத்துரு, ஓகேயா? பத்தாயிரரூவா போகும்போது கொடுத்துட்டு போ, திருப்பி தர மாட்டேன்னு நினைக்கிறேன்.
வெளியே போடு, வெளியே போடு, வெளியே போடு.
நீ எடுத்துட்டு ஓடல, அது மாதிரி ஓடிடுவேன்.